வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனியன் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து E P F O ஓய்வூதிய உயர்வு குறித்து அரசாங்கத்தின் பெரிய அறிவிப்பு சாத்தியம் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான கவுண்டவுன் தொடங்கியுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி முதல் தேதி நாட்டிற்கான நிதி வரைபடத்தை முன்வைக்க தயாராக உள்ளார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தை சுற்றியுள்ள பல ஊகங்களுக்கு மத்தியில், குறிப்பாக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மத்தியில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு E P F O ஓய்வூதியங்களில் சாத்தியமான அதிகரிப்பு பற்றி ஒரு நம்பிக்கையான கிசுகிசு உள்ளது. பல ஆண்டுகளாக ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் அவர்களது வக்கீல் குழுக்கள் இபிஎஃப்ஓவின் கீழ் தற்போதைய ஓய்வூதிய திட்டத்தின் போதாமை குறித்து குரல் கொடுத்து வருகின்றன. குறைந்தபட்ச ஓய்வூதியம் தற்போது மாதம் ஆயிரம் ரூபாயாக உள்ளது என்பது சர்ச்சைக்குரிய விஷயமாக உள்ளது. இந்த தொகை போதுமானதாக இல்லை என்று பலர் வாதிடுகின்றனர். குறிப்பாக கிட்டத்தட்ட நான்கு சதாப்தங்களாக தங்கள் பணி வாழ்வில் இந்த நிதி பங்களிப்பு செய்தவர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை இது அளிக்கின்றது. குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதத்திற்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை அதிகரிக்கலாம் என்ற எதிர்பார்ப்புடன் இந்த வரவு செலவு திட்டத்தை சுற்றியுள்ள எதிர்பார்ப்பு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை மையமாக கொண்டுள்ளது. எண்ணற்ற ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இந்த மாற்றம் அவர்களின் வாழ்க்கை தரத்தில் கணிசமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். மேலும் வாழ்க்கை செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வரும் இந்த சமயங்களில் அவர்கள் தங்கள் செலவினங்களை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். ஒரு பொருளாதார ஆய்வாளர், தற்போதைய ஓய்வூதிய தொகையானது தொழிலாளர்களின் பல ஆண்டுகால உழைப்பை பிரதிபலிக்கவில்லை. இது வெறும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, நாட்டின் வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை செய்தவர்களை உயர்த்துவதற்கான நெறிமுறை கட்டாயமாகும். எண்கள் மற்றும் கொள்கைகளுக்கு அப்பால் இத்தகைய மாற்றங்களின் தாக்கங்கள் மில்லியன் கணக்கான தனிநபர்களின் வாழ்க்கையை தொடுகின்றன. அவர்களில் பலர் இந்த பணத்தை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற தொழிற்சாலை ஊழியரான திரு ரமேஷ்குமார் தனது எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஓய்வின்றி உழைத்த பிறகு ஓய்வூதிய உயர்வு என்பது தனக்கு வித்தியாசமான உலகமாக இருக்கும். இது கண்ணியம் மற்றும் குழந்தைகளையோ மற்றவர்களையோ முழுமையாக சார்ந்து இல்லாமல் வாழக்கூடியது. தங்கள் பழைய உறவினர்களை ஆதரிக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு பட்ஜெட் தாக்கல் நாள் நெருங்கும் நேரத்தில் எதிர்பார்ப்பு மற்றும் நம்பிக்கையுடன் கூடிய காற்று அடர்த்தியாக உள்ளது. சிறந்த நாட்களுக்கான வாக்குறுதி இறுதியாக உறுதியாக நிதி சீர்திருத்தங்களில் வெளிப்படுமா என்பதை பார்க்க பலர் மூச்சு திணறலுடன் காத்திருக்கின்றனர். கணிப்புகள் ஊகமாக இருந்தாலும் ஓய்வூதியம் பெறுவோர் மத்தியில் உள்ள உணர்வு மாற்றத்திற்கான விருப்பத்தில் ஒன்றுபட்டுள்ளது. யூனியன் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் வெளியீடு பலரால் உன்னிப்பாக கவனிக்கப்படும் நிகழ்வாக இருக்கும். குறிப்பாக ஓய்வு பெற்ற சமூகம் பிரகாசமான நாளை எதிர்பார்க்கிறது. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.